வணக்கம், TN Mirror News. 100 நாள் வேலை திட்டத்தில் 4000 கோடி தர மறுக்கும் மத்திய அரசை கண்டித்து நாடு முழுவதும் திமுகவினர் ஆர்ப்பாட்டம். சென்னை குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பரணிபுத்தூர் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் டி.ஆர். பாலு, அமைச்சர் Tha.Mo.அன்பரசன் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதி மக்களுடன் மத்திய அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட முதியவர்களை மேடைக்கு அழைத்து அவர்கள் முன்னிலையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள், திமுக கட்சியினர் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வக்கீலையா, வக்கீலையா, எங்கள் சம்பள பணத்தை
வக்கீலையா, வக்கீலையா, சம்பள பணத்தை
எதற்காகவும் விட்டு தர மாட்டோம்.
எதற்காகவும் விட்டு தர மாட்டோம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
போராடுவோம். தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே. ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
சம்பள காசை திருடாதே.
சம்பள காசை திருடாதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. 4000 கோடி.
மோடி, மோடி, என்னாச்சு?
மோடி, மோடி, என்னாச்சு?
எங்க பணம் 4000 கோடி?
எங்க பணம் 4000 கோடி?
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு,
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு.
100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
பாஜக அரசு பதில் சொல், பதில் சொல், 100 நாள் சம்பள பணம் வருமானு பதில் சொல்லு.
பாஜக அரசு பதில் சொல், பதில் சொல். 100 நாள் சம்பள பணம் பதில் வான்னு வந்து சொல்லு.
பாஜக அரசே பதில் சொல், பதில் சொல், 100 நாள் சம்பள பணம் வருமானு பதில் சொல்.
பாஜக அரசு பதில் சொல், பதில் சொல். 100 நாள் சம்பள பணம் வருமானு பதில்.
நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
ஏழை எளிய உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
ஏழை எளிய உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
எப்ப வரும், எப்ப வரும் மோடியே?
எப்ப வரும், எப்ப வரும் மோடியே?
எப்ப வரும், எப்ப வரும்?
எப்ப வரும், எப்ப வரும்?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
மோடியே.
மோடியே, எப்ப வரும், எப்ப வரும்?
மோடியே, மோடியே. எப்ப வரும், எப்ப வரும்?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல். சம்பளம் கொடு.
பாஜக அரசே, பாஜக அரசே,
பாஜக அரசே, பாஜக அரசே,
பாஜக அரசே, மோடி அரசே,
பாஜக அரசே, மோடி அரசே.
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
100 நாள் சம்பள பணம் வருமானு பதில் சொல்.
100 நாள் சம்பள பணம் வருமான பதில் சொல்.
மாசம் 1000 கொடுக்கிறாரு.
மாசம் 1000 கொடுக்கிறாரு.
எங்க தமிழ்நாடு முதல்வர்
எங்க தமிழ்நாடு முதல்வர்
மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறாரு.
மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறாரு.
கழக தலைவர் தளபதி அவர்கள் எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு.
கழக தலைவர் தளபதி அவர்கள் எங்க சம்பளத்தை கொடுக்கிறாரு?
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
ஏழை வயிற்றில் அடிக்காதே.
எப்ப வரும், எப்ப வரும்?
எப்ப வரும், எப்ப வரும்?
மோடியே, எங்க சம்பளம் எப்ப வரும்?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.